வேதாந்த லக்ஷ்மண முனீந்திர கிருபாத்தபோதம் தத்பாதயுக்ம சரசீருக பிருங்கராஜம் த்ரயந்தயுக்ம கிருதபூரி பரிசிரமம் தம் ஸ்ரீரங்க லக்ஷ்மணமுனிம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீயை நமஹ. ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்மருக்கும் விஸ்வாவசு வருஷத்துக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றின தகவலை இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, உங்கள் தெரிஞ்சவா எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்கோ. மற்றவாளுக்கும் இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ நரசிம்மருடைய வருஷம் விஸ்வாவசு. இதுக்கு பல காரணம் இருக்குது. என்னென்னா, முக்கியமாக வசு, வசுனா வசதி, அதாவது வசித்தல், சர்வத்திர சதி, எங்கும் வசிப்பதனால் பகவானுக்கு வாசுதேவன் அப்படிங்கிற ஒரு திருநாமம் இருக்குது. எங்கும் வேகமாக சஞ்சரிக்கக்கூடியது மாதரிஷ்வா அப்படிங்கிற வாயு. அந்த வாயுவோட நட்சத்திரமான சுவாதியில் தோன்றி விஸ்வம் அப்படிங்கிற இந்த உலகம் அனைத்தையும் நிறைந்தவன் நரசிம்மன். அவ்வாறு அவன் இன்றளவும் எங்கும் நிறைந்துள்ளான். அதனால் எங்கும் வேகமாக பலனை கொடுக்கக்கூடியவன், எங்கும் உளன் என்பதை விஸ்வாவசு சுவாதி நட்சத்திரத்தில் அமைஞ்சிருக்கிறதோட மூலம் நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறார் ஸ்ரீ பகவான் ஸ்ரீ மகாலட்சுமி நரசிம்மன். நாளை என்பது நரசிம்மனுக்கு இல்லை அப்படிங்கிறது நிச்சயம். பெருமாள் நம்ம வேண்டினதை கொடுக்கக்கூடியவர், நம்ம எது கேட்டாலும் கொடுப்பார். கொடுப்பார் அப்படின்னா கொடுப்பார். ஆனால் நம்ம என்ன, எப்போ, எதுக்கு வேணும், எப்போ வேணும், என்ன வேணும், நமக்கு தேவையானதை கண்டிப்பாக கொடுப்பார். குட்டி சின்ன பிரகலாதன் கேட்ட உடனே, சொன்ன உடனே இங்கே இருப்பார் அப்படின்ன உடனே தூணுக்குள்ளே போய் ஒளிஞ்சுண்டு இந்த தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு காரணத்துக்காகவே அப்புறம் சின்ன குழந்தையான பிரகலாதனுக்காக தோன்றினவர் இந்த லக்ஷ்மி நரசிம்மர். அதனால் நமக்கும் கண்டிப்பான அனுகிரகம் செய்வார். இந்த விஸ்வாவசு வருடத்தில் நம்ம பெருமாள் இந்த லக்ஷ்மி நரசிம்மர் முன்னாடி நின்றுண்டு ஓம் அம்னு தான் சொல்லணும். ஓம்ன்ற வார்த்தையை நம்ம பொம்நாட்டிகள் உச்சரிக்கக்கூடாது. விஸ்வஸ்மை ஸ்வாஹா, ஓம் விஸ்வாய நமஹ அப்படின்னு மறுபடி சொல்கிறேன். அம் விஸ்வஸ்மை ஸ்வாஹா, அம் விஸ்வாய நமஹ அப்படின்னு 32 தடவை ஜபிச்சோம் அப்படின்னா சர்வ மங்களங்களும் உண்டாகும். இதில் சந்தேகமே இல்லை.
அதனால் பிறந்திருக்கிற இந்த விஸ்வாவசு வருடம் அனைவருக்கும் சர்வ மங்களங்களும் உண்டாக எல்லாம் வல்ல சர்வத்திரனான ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தகவல்கள் கிடைச்சி எல்லாரும் எல்லா வளமும் பெற்று வாழ வாழ்த்துகிறேன். Thanks for வாட்சிங்.